Church Bell Tamil T N TET, T N P S C, U P S C Bank Exam episode number four hundred and eighty-eight. இங்கு நாம் தமிழ், ஆங்கிலம் மற்றும் பாலிடிக்ஸ், அதாவது பொலிட்டிக்கல் எக்கானமி ஆகியவற்றையும் உங்களுக்கு விவரத்தை, அதில் உள்ள கேள்விகளை இங்கு தந்திருக்கின்றோம். தமிழிலும் ஆங்கிலத்திலும் தந்திருக்கிறோம். இது மிகவும் முக்கியமான பகுதியாகும். இது உங்களுக்கு அதிகமாக கேட்கப்படும் கேள்வியாக இருப்பதால் கவனமுடன் இந்த பகுதியை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடிமக்களின் அடிப்படை உரிமைகளில் சமத்துவம், சுதந்திரம் மற்றும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமை மற்றும் அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை ஆகியவை இதில் அடங்கும். இந்த உரிமைகள் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் வளர்ச்சிக்கும் நலன்களுக்கும் அவசியமானவை. அடிப்படை உரிமைகளின் வகைகள். சமத்துவ உரிமை: சாதி, மதம், பாலினம் அல்லது எந்த அடிப்படையிலும் பாகுபாடு காட்டாமல் அனைத்து குடிமக்களுக்கும் சம வாய்ப்புகளையும் சமமான சட்டத்தையும் உறுதி செய்கிறது. சுதந்திர உரிமை: பேச்சு மற்றும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம், அமைதியான முறையில் கூடி வாழும் உரிமை, சங்கங்கள் அமைக்கும் உரிமை, எந்த பகுதியிலும் சென்று வாழும் உரிமை மற்றும் எந்த தொழிலையும் செய்யும் உரிமை ஆகியவை இதில் அடங்கும். அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை என்றால் என்ன? சுரண்டலுக்கு எதிரான உரிமை கட்டாய வேலை, குழந்தை தொழிலாளர் மற்றும் மனிதனை போன்ற வணிகம் போன்ற சுரண்டல் செயல்களை தடுக்கிறது. அடுத்து சமய சார்பு உரிமை. ஒவ்வொரு குடிமகனும் எந்த மதத்தையும் பின்பற்றவும் பரப்பவும் மற்றும் அதற்குரிய வழிபாடுகளை செய்யவும் உரிமை உண்டு.
கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமை. சிறுபான்மையினர் தங்களுக்கு விருப்பமான மொழியையும் பண்பாட்டையும் பாதுகாத்து கல்வி நிறுவனங்களை நிறுவவும் நிர்வகிக்கவும் உரிமை உண்டு. அடுத்தது அரசியல் அமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை. அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் அவற்றை செயல்படுத்தவும் பாதுகாக்கவும் உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்களை அணுகுவதற்கு குடிமக்களுக்கு உரிமை உண்டு. முக்கிய குறிப்புகள். அரசியல் அமைப்பின் மூன்றாவது பகுதி இந்த அடிப்படை உரிமைகளை கொண்டுள்ளது. இது அரசியல் அமைப்பின் Magna Carta என்று அழைக்கப்படுகிறது. அடிப்படை உரிமையை யாருக்கு அமல்படுத்த அதிகாரம் உள்ளது? கேள்வி: அடிப்படை உரிமையை யாருக்கு அமல்படுத்த அதிகாரம் உள்ளது? ஒன்று, உச்ச நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்றம். இரண்டு, இந்தியாவின் அனைத்து நீதிமன்றங்கள். மூன்று, பாராளுமன்றம். நான்கு, ஜனாதிபதி. விடை உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம். இப்போது மேலே கொடுக்கப்பட்ட தமிழ் பகுதியினை ஆங்கிலத்தில் தருகிறோம். கவனமுடன் கேளுங்கள். According to the Constitution of India, the fundamental rights of citizens include equality, freedom, the right against exploitation, the right to religious affiliation, the right to education and culture, and the right to seek redress in accordance with the Constitution. These rights are essential for the development and well-being of every citizen of the country. Types of fundamental rights. Right to equality. This ensures equal opportunities and equal law for all citizens without discrimination on the basis of caste, religion, gender, or any other basis. Next, freedom of speech and expression. This includes the right to freedom of speech and expression, the right to peaceful assembly, right to form association, the right to move and live anywhere, and the right to engage in any occasion.
Next, the right against exploitation. It prevents exploitative practices such as forced labor, child labor, and human trafficking. Next one, right to religious affiliation. Every citizen has the right to follow, propagate, and practice any religion. Next point, right to education and culture. Minorities have the right to protect their preferred language and culture and to establish and manage educational institutions. Next point, right to redress under the Constitution. Citizens have the right to approach the Supreme Court and High Courts to enforce and protect their fundamental rights if they are violated. Important notes. Part three of the Constitution contains these fundamental rights, which is also known as the Magna Carta of the Constitution. These rights are subject to certain restrictions and can be temporarily suspended in situations such as national emergencies. Who has the power to enforce fundamental rights? one. Supreme Court and High Court. two. All courts of India. three. Parliament. four. President. Answer number one, Supreme Court and other court, that is High Court. நாம் இப்போது தமிழில் என்ன மரபு தொடர் அதனை சில பகுதிகளை இங்கு தருகிறோம், தெரிந்து பயன்படுத்துவோம். மரபு தொடர். நம் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்களை பயன்படுத்துகிறோம். அந்த தொடர்கள் நமது கருத்துக்களுக்கு வலு சேர்க்கின்றன. சில மரபு தொடர்புகளுக்கு நேரடி தொடர்பு கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கும் நகரமாக இருக்கிறது. இங்கே நாம் சொன்ன மரபு தொடர் கொடிகட்டி பறத்தல், அதாவது இதற்கு உள்ள அர்த்தம் புகழ் பெற்று விளங்குதல். அவசர குடுக்கை, இதற்கு அர்த்தம் எண்ணி செயல்படாமல் இருப்பது. பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு சேர்த்து பொருத்துக.
ஆயிரங்காலத்து பயிர். பொருள் நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல். பொருள் இயலாத செயல். கம்பி நீட்டுதல். பொருள் விரைந்து வெளியேறுதல். கானல் நீர். பொருள் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. இப்போது குறிப்பிட்ட இந்த பகுதியை ஆங்கிலத்தில் எவ்வாறு தருகிறோம் என்பதை பார்ப்போமா? Let us know and use the syllabic series. We use some syllabic series in our speech and writing. Series strengthen our ideas. Some syllabic series are used without direct contact with their meaning. For example, Dindigul is a city that flies flags in flower production. Flying flags to be famous. Haste is not to act without thinking. Match the following syllabic series with their meaning. A thousand-year-old crop, meaning to exist for a long time. Peeling the fiber from the stone, meaning to do an impossible thing. Stretching a wire, meaning to leave quickly. Miraculous water, meaning it seems to exist but does not exist. Thank you.